உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள் நம்மளோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? சார்? 2026 ராசி பலன்கள் போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு ராசி பலன்களுக்கும் கண்டிப்பா ஒரு ஜாக்பாட் இருக்கும்ல, எந்த மாதிரியான ஜாக்பாட்ஸ் வந்து இந்த 2026 வருடங்களா இருக்கு?
2026 பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு ராசிக்கும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள்லாம் காத்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஏற்கனவே புத்தாண்டு பலன்கள்லாம் நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக்ஸில் போட்டுட்டோம். இந்த ஜாக்பாட்டுங்கிறத நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த ஒரு பாயிண்ட் இருக்குடா நம்ம பொழைச்சுப்படா அப்படிங்கிற மாதிரி, இந்த ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு நம்ம ராசி சூப்பராக டாப்பில் வந்துடும் அப்படின்னு நினைக்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான். ஸோ அந்த வகையில் நான் ஒவ்வொரு ராசிக்கும் 3 ஜாக்பாட் சொல்லலான் இருக்கேன். ஒரு குரு சந்திர யோகம், குரு மங்கள யோகம், குரு சனியை பார்க்கிற யோகம், இந்த 3 யோகங்களும் அவ்வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் குருவும் சனியுமாக சேர்ந்து என்னென்ன ஜாக்பாட்டுகள் எல்லாம் அள்ளித்தரப்போகிறார் என்பதை பார்ப்போம்.
ராம்ஜி சார், 2026 கும்பராசிக்காரர்களுக்கு அந்த 3 ஜாக்பாட் எப்படி கொட்ட போகுது?
2026 கும்பராசிக்காரர்கள் என்றாலே குதூகலம் தான். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பிருந்தா, ஒரு கோடி ரூபா பணத்தை கொடுத்து எடுத்துக்கூடாதுன்னு சொன்னால், அண்ணே எனக்கு ஒரு 100 ரூபா மட்டும் கொடுங்கண்ணே, அதில் டிஃபன் மட்டும் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். அவங்கள பொறுத்த வரைக்கும் நேர்மையின் மறுவடிவம் அவங்கெல்லாம். கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே என்ன பெரிய இந்த 2026 ஜாக்பாட் வந்துட போகுது. முதல் ஜாக்பாட் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 2026 ஜனவரி 1. சார் அவர் வந்து ஒரு வருஷம் ஆகுது, ஒரு வருஷமா அவர் எங்கெங்க வேலை பார்த்தாரு, வக்கரமானார், இப்படி போனார் அப்படி போனார். 2026 ஜனவரிக்கு அப்புறம் தான் 5ஆம் இடத்துல குரு பகவான் வருகிறார். 5ஆம் இடத்துல ஒர்க் பண்ண போறார். அப்போ 2 கூடையவன் 5ஆம் இடத்தில், 2 கூட தனாதிபதி 5ஆம் இடத்தில், யோகாதிபதி வீட்டில் பணம் விளையாட போகுது, அப்படி விளையாட போகுது. என்ன அப்போ என்ன ஆகும்? பணம் காசு மேல காசு வந்து கொட்டுகிற நேரம் இது. 2026 காசு மேல காசு வந்து கொட்டுகிற நேரம். 2026 முதல் ஜாக்பாட்டு தான் 5ஆம் இடத்துல. அப்போ குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் வீர சபதம்லாம் பண்ணியிருப்பீங்க. நான் வந்து ஒரு எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஆண் குழந்தை பிறந்துருச்சு, பெண் குழந்தை பெத்து காட்டுறேன் பார் அப்படிங்கிற மாதிரி. அப்போது இந்த வருஷம் அது டைமே இல்லையே, அப்புறம் என்ன? ஸோ அப்போ இந்த வருஷம் குரு பகவானுடைய அருளாலே அந்த இதுதான் அந்த குழந்தை விஷயத்தில் தெய்வ அனுகிரகமும் வேணும். ஏன்னா பெருகி வரும் ஆஃபீஸ் காலங்களில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பார்த்துக்கிறது ஒரு பெரிய அதிசயமாயிருச்சு. நைட்டு 9 மணிக்கு தான் வேலையை விட்டு வர்றது. இந்த அம்மா ஒரு 9:30க்கு வருவாங்க. உயிரோட தான் இருக்கியா? நானும் உயிரோட தான் இருக்கேன், இந்த தோசை திண்டு தூங்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு வாழ்க்கை. இப்போ 5ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த 2 பேரும் இணக்கமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், இணக்கமாக இருக்கக்கூடிய விஷயங்களை உண்டாக்கி தரார். இதெல்லாம் 5ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது தங்கமாக வாங்குறீங்க, தங்கம்.
தங்கம் வாங்க, கும்பராசிக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்போ 5ஆம் இடத்துல குரு பகவான் பண்றார். 5லேருந்து 5ஆம் பார்வையா குரு பகவானை 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் இடம் என்பது இது ரெண்டாவது யோகம். ஏற்கனவே 5, 5லேருந்து 9 வேற பார்க்கிறார். இதெல்லாம் நல்லா இருக்கு. இப்போ மூன்றாவது யோகம்னா என்ன அப்படின்னா, குரு பகவான் கும்பராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். ஆஃப்டர் ஜூன் 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா, திரும்பவும் ரீகன்ஃபார்ம் பண்றேன். ஏற்கனவே 2 கோடி வரை 5ல் உட்காந்து காசு கொடுக்குறார். புது கம்பெனியில் வேலை கிடைக்க போகுது, புது இடத்துல வேலை கிடைக்க போகுது. இவன் என்ன சார், இவன் 18,500 ரூபா கொடுத்தான் சார், 40,000 ரூபா கொடுக்குறான் சார். 18,500 ரூபாய் எங்கே இருக்குது, 40,000 எங்கே இருக்குது? ஏய் டேக் this resignation, mail அனுப்புறேன்டா போடா, நீ பிரிண்ட் அவுட் எடுத்துக்கடா அப்படிங்கிற மாதிரி. நம்ம ரெசிக்னேஷன் கூட கம்பெனிக்கு போய் பண்ண மாட்டோம், ஒன்லி மெயில் எடுத்துக்கிட்டு சார் அவனே எடுத்து கையெழுத்து போட்டுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. அப்போது வாழ்க்கையே மாறப்போகுது. அப்போது ரொம்ப டார்ச்சர் அனுபவிக்கிறேன் சார் இந்த கம்பெனியில், எனக்கு சம்பளத்துக்காக தான், வேறு வழி இல்லை, குழந்தைய இப்போ ஸ்கூல் ஃபீஸ் கட்டி ஆகணும், அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டுட்டு வேலைக்கு போகிறவங்களாம் இன்னைக்கு கஷ்டமே பட வேண்டாம். சம்மந்தப்பட்ட பாஸ் அவரே வேலையை விட்டு போயிடுவார், அல்லது வந்து இவங்களுக்கு புது நிர்வாகம் மாறிடும், அல்லது புது கம்பெனியில் வேலை கிடைச்சிரும். இப்போ ஒர்க்கில் ஒரு கம்ஃபர்ட் கிடைக்கும் தான் சொல்ல வர பாயிண்ட். ஸோ அடுத்ததாக இந்த 2ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது நல்லா படிக்க போகிறீங்க, நல்லா பேச போகிறீங்க, நல்லா திறமசாலியாக இருப்பீங்க, நல்லா உங்களுடைய எனர்ஜி லெவல். 2ஆம் இடம் என்பது என்ன? 2ஆம் இடம் என்பது குடும்பம், வாழ்க்கை, தனம், இதெல்லாம் வரும். அதே மாதிரி இப்போது இதில் இருக்க முக்கியமான ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுக்கிறேன். கும்பராசிக்காரர்களுக்கு யோகங்கள் என்னவோ, 5ஆம் இடத்துல குரு வந்து குழந்தை கொடுத்துட்டாரு, சொத்து கொடுத்துட்டாரு, அதே மாதிரி 9 பார்க்கறதுனால அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டாரு. லக்கி பாஸ்கர் படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லக்கி பாஸ்கர் சும்மாவே அது that is why he is lucky Bhaskar. அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் சும்மா ஷேர் மார்க்கெட்டில் போட்டால் கூட அது அதிகமாகும். அந்த மாதிரிலாம் லக்கு லக்கு லக்காக வரும். 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது சும்மாவே அதிர்ஷ்டம், நான் விளையாட்டுக்கு ஆரம்பித்த ஒரு விஷயம் இன்னைக்கு இங்கே போய் நிற்கிது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அற்புதமான விஷயம் 9ஆம் இடம். இப்போது இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் ஓகே. இதில் முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, ராசியிலே ராகு. இந்த ராகு ராசியில் இருக்கிறது ஒன்று தான், என்ன நீங்கள் வந்து ஒரு கெட்ட பேர் எடுக்கிறது ஒன்று தான், ரெண்டு ஒன்று தான். ராசியில் ராகு பகவான் இருக்கும் பொழுது தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத, இப்போ தான் நான் வந்து பிருந்தாட்ட சொல்லிட்டு இருந்தேன் ராகுவினுடைய சிவியாரிட்டி பற்றி என்ன, ராகு என்னெல்லாம் பண்ணுவார்னு. ஸோ அப்போது உங்கள் வாட்ஸ்அப்பு மெசேஜ், சோஷியல் மீடியா ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. சில பேர் ஏதாவது ஒன்று எதையாவது ஒன்று அனுப்பி விட்டுறது, அதுக்கப்புறம் ஏன்டா அனுப்பிச்சோன்னு வருத்தப்படுறது போன்றவை, போட்டோ புகைப்படங்களை பகிர்தல், பர்சனல் விஷயங்களை பகிர்தல், அதெல்லாம் எதுவும் வேண்டாம். Keep your personals are always personals. அதை பத்திரமா வச்சுக்கோங்க. அதை பாதுகாத்துக்க தெரியல, உங்களாலேயே உங்கள் பர்சனலை பாதுகாத்துக்க முடியலன்னா நீங்கள் அனுப்பிச்சவர் எப்படி பாதுகாப்பு வச்சுப்பாருங்கிறது எந்த வகையில் நியாயம்? உங்களாலேயே உங்கள் பர்சனலை பாதுகாப்பாக வச்சுக்க முடியல. ஸோ அப்போது ராசியில் ராகு பகவான் இருக்கும் பொழுது எதையாவது ஒன்று சொல்ல போய் அதுக்கு ஏதோ ஒரு பேர் வந்து மொத்தத்தில் நம்ம வீட்டில் டைவர்ஸ் ஆயிரும். அதுதான் நடக்கும். ராசியில் ராகு பகவான் இருந்தால் டைவர்ஸ் போன்ற பிரச்சனைகள் பீக்குக்கு போகும் கடைசி வரைக்கும். ஆனால் கடைசி சீனில் என்ன ஆகும், என்ன அது பாய்ஸ் படத்து முன்னா மாதிரி தான், என்ன விட்டு போயிடுவியா அப்படின்னு சண்டை போட்டு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி சேர்ந்துக்குவீங்க, அது வேற விஷயம். பட் ஆனால் ராசியில் ராகு பகவான் இருக்கும் பொழுது அந்த டைவர்ஸ் வரைக்கும் கொண்டு போயிட்டு தான் விடுவார். அப்போ சாலமன் பாப்பையா வந்து தான் ஆகணும், அவர் வந்து உங்களை பிரித்து விடுவார், that is different. But ஆனால் என்னென்னா ராசியில் ராகு வரும் பொழுது இந்த எதுக்கு நமக்கு இது, எதுக்கு கோபி இதெல்லாம் நமக்கு எதுக்கு, நமக்கு எதுக்கு இந்த சோக்கெல்லாம், நம்ம வேலைக்கு போனோமா வீட்டுக்கு வந்தோமா, அதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. மற்றபடி மற்றதெல்லாம் தன்னால் நடக்கும். குரு பகவான் எல்லா யோகங்களையும் தன்னால் தருவார்.
கண்டிப்பா சார், நீங்க இப்ப நான் பல விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க, ஜாக்பாட்ஸ் அடிக்கும் அப்படின்னு, கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றத நம்புவோம். நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லும் போது குருவை பேஸ் பண்ணியே நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. இந்த குரு எந்த மாதிரியான வேலைகளை 2026 பண்ண போறாரு?
குரு பகவான் வந்து அவர் வந்து இந்த வருடம் 3 யோகங்கள்ங்கிற டைட்டில் தான் நம்ம ப்ளே பண்ணுறோம். அதில் முக்கியமான விஷயமே என்னென்னா, குரு வந்து சந்திரனுடைய வீட்டில் உச்சமாகிறார். அது வந்து குரு சந்திர யோகம்னு பேர். குரு வந்து விருச்சிகத்தை தான் ஃபர்ஸ்ட் பார்க்குறார். அது வந்து செவ்வாயோட வீடு. இப்போ குரு செவ்வாயை பார்க்கும்போது அது குரு மங்கள யோகம்னு அழைக்கப்படுது. அடுத்து குரு வந்து இந்த எல்லாருக்குமே ஒரு ஒரு டெரிஃபிக்காக ஒரு டெரர் கார்டுனா யாருன்னா மிஸ்டர் சனி. இந்த ஆள் எங்கே போனாலும் இம்சை தான் அப்படிங்கிற மாதிரி இந்த சனியினால் பாடாப்பட்ட சார். ஒவ்வொரு ராசியார்னு கேட்டு பாருங்க, ஒவ்வொரு கதை சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதை வந்து குரு பகவான் பார்த்து காம்பன்சேட் பண்ணி, ஒரு அம்மா வந்து வெளியே ஓடிட்டு இருக்கிற ஒரு குழந்தை எப்படி பார்க்குறேன்னா அப்படின்னா அந்த குழந்தை வந்து ஒன்றும் இல்லை அப்படின்னு எப்படி ஆஃப் ஆகுதோ அந்த மாதிரி குரு பகவான் வந்து சனி எப்படி பார்க்குறாரு, என்னப்பா அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிற அந்த மாதிரி இந்த 3 யோகம். ஒன்று சந்திரனுடைய வீட்டில் குரு உச்சமாகி குரு சந்திர யோகம், செவ்வாவை பார்த்து குருமங்கள யோகம், அடுத்து சனியை பார்த்து சனியை ப்ராப்ளமேட்டிக் சனியை நல்ல சனியாக மாத்துறார். இது 3 யோகங்கள் தான் பெரிய விஷயம். இதில் இந்த ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு இருக்கிற ஸ்தானம் ராசிக்கு ராசி மாறுபடும். ஸோ அதுக்கேற்றபடி அவங்க உச்சம்னு அவங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பொதுவாகவே அவங்க மனநிலை மாற்றம் ஏற்படும், மனநிலையில ஒரு தைரியம் வரும், சொத்து வாங்குகின்ற யோகம் வரும், நிறைய வழக்குகள் முடியும். இந்த மாதிரிலாம் குரு தரும் அற்புத பலன்கள். சனி டிஃபால்ட்டாகவே இப்போ வந்து வக்கரமாக இருந்தவர் வக்கர நிவர்த்தி பெற்று இருந்ததால இந்த ராசிக்கு சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு பிரதான பாயிண்டா சனி ஒரு 25% ப்ளே பண்றாருன்னா 75% குரு தான் ப்ளே பண்றார். இந்த வருடத்தினுடைய எண்டில் பிருந்தா டிசம்பர் 6ஆம் தேதி ராகு பகவான் வந்து கும்பத்திலிருந்து மகரத்துக்கு போயிடுறார். அதுக்கு மேலே அதை பற்றி பேசினா என்ன, பேசாட்டி என்ன? ஏன்னா டிசம்பர் 6ஆம் தேதிக்கு அப்புறம் everyone are going to year end mood. அதனால வந்து there is no use to speak about Rahu. December 6க்கு அப்புறம் நம்ம வேலை பார்க்குறதே ரொம்ப கம்மி. அடுத்து 20 நாட்கள் we are waiting for the year end. So அதனால் அந்த பயிற்சி நமக்கு ஒன்றும் பெருசாக பண்ண போகிறதில்ல. ஜூன் 1ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற இந்த குரு தான் நம்மளுடைய பிரதானம். அப்போ பக்கத்தில் இருக்கிற குரு பகவானுடைய டெம்பிள்ஸ் யாராவது கும்பகோணம் பக்கத்தில் இருந்தால் ஆலங்குடி போயிருங்க, திட்டை போயிடுங்க. அல்லது சென்னை பக்கத்தில் இருக்கிறவங்களா இருந்தால் பாடி திருவலியதாயம்னு பேர், அங்கே இருக்கிற கோயில் பாடி திருவலியதாயம், பாடியில் இருக்கிற சிவன் கோயில் ரொம்ப ஃபேமஸ்ங்க. அங்கே கோயிலுக்கு போனீங்கன்னா குரு பகவானுடைய இது இருக்கும், அங்கே போய் வணங்குங்க.
திருவள்ளூர்ல பக்கம் போனீங்கன்னா குரு பகவானுக்குன்னே ஸ்பெசிஃபிக் டெம்பிள்ஸ்லாம் நிறைய இருக்கு. நிறைய தேடுங்க குரு பகவான் டெம்பிள்ஸ் அல்லது குரு பகவான் டெம்பிள்ஸுங்கிறத விட சித்தர் பீடங்கள் நிறையா போனால் கூட ரொம்ப பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும். நம்ம சென்னையில் பாம்பன் சுவாமிகள் சித்தராகட்டும், பாண்டிச்சேரி படே சாஹிப் ஆகட்டும், ரொம்ப புகழ்பெற்ற சித்தர்கள்லாம் இருக்காங்க. ரமண மகரிஷி, திருவண்ணாமலை ஃபுல்லாக ஒரே சித்தர் ஏரியா தான். If you want to see all the Siddhar in the same row, you can go to Tiruvannamalai. அந்த மாதிரி இளம்பிள்ளை பக்கம் சேலம் பக்கத்தில் அங்கேயும் சித்தர் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு. அங்கே சென்று பௌர்ணமி தங்கிறது, ராகவேந்திரர் பீடம் போகிறது, குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மகான்களை, சித்தர்களை, ரிஷிகளை வணங்குதல் மிக மிக சிறப்பு. இதுதான் இந்த வருடத்தினுடைய பெரிய டேர்னிங் பாயிண்டாக இருக்கும்.
நன்றி, வணக்கம் சார். உங்களை சந்திக்கணும்னா மக்கள் உங்களை எப்படி சார் தொடர்பு கொள்றது?
கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நம்மளுடைய விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்கள் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.